நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவா கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை பொறுப்புகளை ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். இந்த கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்கள், மிதுனத்திற்கு இந்த கார்த்திகை மாதம் மிக சிறப்பான மாசம். எப்படி சொல்றோம்? ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற குரு, ஏழு பத்துக்குடையவன், மிகுந்த பாவியாக இருந்தாலும் தனஸ்தானம் சிறப்பாக உள்ளது. மிதுனத்துக்கு என்ன வேணும்? தனஸ்தானம் சிறப்பாக உள்ளது. இரண்டாம் இடம் சூப்பரா இருக்கு. இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் உச்சம் பெற்று விளங்குகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்க எந்த பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிசினஸ் ஆக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ் ஆக இருக்கலாம். டெக்ஸ்டைல்ல விவசாய பெருமக்கள் பருத்தியை உற்பத்தி பண்றதுல இருந்து, மில்லுல இருந்து, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்ல இருந்து அந்த ஷோரூம் வரையிலும், ஹோல்சேல்ல இருந்து ஷோரூம் ரீட்டைல் வரலும். அப்ப இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ல நீங்க தறி நெய்யறவங்களாக இருக்கலாம், தறி வச்சிருக்கிறவங்களாக இருக்கலாம், இந்த நாலு முளை வேஷ்டி, எட்டு முளை வேஷ்டி, கலர் வேஷ்டிகள் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல இப்போ இப்ப கூட என்னன்னு தெரியல, ஒரு ரெண்டு மாசமா அதிகமா நம்முடைய சிவகாசி மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள், அதே போல இந்த சேலம் மாவட்டம், இங்க இருந்து தான் அதிகமான கால்ஸ். அதே போல நம்ம திருப்பூர் அந்த பல்லடம் அது சார்ந்த அவினாசி அந்த சார்ந்த அந்த பெல்ட்ல நிறைய கால்ஸ். அதுல நம்ம அந்த அவினாசி பக்கத்துல ஒரு பெரிய கம்பெனி, அந்த டெக்ஸ்டைல் அந்த கம்பெனிக்கு மில்லுக்கு போயிட்டு நம்ம கிட்ட இருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். ஒரு ஒரு ரெண்டு நாள் அங்கேயே தங்கி இருந்தோம். அங்கே குவார்டர்ஸ் இருந்தது, இடம் இருந்தது, ஆஃபீஸில் ரிசீவிங் பாயிண்ட் இருந்தது. அங்கேயே நம்ம தங்கி இருந்து நல்ல உபசரிப்பு, நல்ல மரியாதை.
நீங்க வந்தா போதும் சாமி, இது எல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நல்ல மரியாதை. அதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ மிதுன ராசி என்பர்களே, நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நான் டெக்ஸ்டைல்ங்கிறது எதுக்காக சொல்றேனாக்கா, இந்த சனி பகவானை வச்சு சொல்றேன். சனியும் புதனும் துணி சம்பந்தப்பட்ட ஆடை ஆடைகள் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு ஒத்துருவாங்க. ரெண்டாவது, மிதுனத்துக்கு அஞ்சாம் அதி அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ஸ்தான பலம், சொந்த வீட்டுல துலா ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அஞ்சாம் இடம் வலுத்திருக்கு. ஆடை ஆபரணங்களுக்கு அவரும் அதிபதி. அதே போல ஷோரூம்ஸ் வச்சிருக்கவங்க அதை வந்து டிசைன்ஸ் இல்லையா, அந்த ஆடைகளை வடிவமைக்கிறாங்களா, அதை கொஞ்சம் நல்லா கிராண்டா பண்ணக்கூடியவங்க, டெக்னாலஜியா லேட்டஸ்டா செய்யக்கூடியவர்கள், டைலர்ஸாக இருக்கலாம், இன்னும் பெரிய இவங்களாக இருக்கலாம், டிசைனராக இருக்கலாம், ஆர்கிடெக்ட், திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதே போல நடிகர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் சனி சம்பந்தப்பட்டாக்கா துணை நடிகர்கள், காமெடி நடிகர்கள், புதன் சம்பந்தப்படுறதுனால நகைச்சுவை நடிகர்கள், டைரக்டர்ஸ், அப்ப அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள். அப்ப இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக, ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன், அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, நன்மை நடக்கும். காரணம் என்ன? மிதுனத்துக்கு அஞ்சாம் இடம் சிறப்பா இருக்கு, சுக்கிரனுடைய ஸ்தானம். குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்துல உங்களுக்கு ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால், குடும்பத்துல ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். குடும்பத்துல உங்களுக்கு ஏதேனும் சண்டை சச்சரவோ அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், பொம்பளை பசங்களை ஜாக்கிரதையா கவனமா பார்த்துக்கணும். நான் எல்லாருக்கும் சொல்வது அதுதான். இப்ப கூட போன வாரம் கூட ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு அரசு அதிகாரி, கவர்மெண்ட் ஆபீசர், நல்ல குழந்தைய அவ்வளவு அற்புதமா வளர்த்திருக்கிறாரு. பதினெட்டு வயசு ஆன உடனே ஆதரவர்களும் கம்முன்னு இருந்திருக்கு. ரொம்ப செல்லம், பாப்பா என்ன கேட்குதோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பதினெட்டு வயசு பூர்த்தியான உடனே நயவஞ்சகர்கள் இந்த பாப்பாவுடைய மனசை மாத்தி கூட்டு போயிட்டாங்க. கேட்டா நான் மேஜர், அப்போ பொம்பளை பசங்களை ரொம்ப பொத்தி பொத்தி கவனமா வ- வளர்க்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். பொம்பளை பசங்க தான் நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம சமூகத்திற்கு, நம்ம சமுதாயத்திற்கு அடையாளம். அவங்க அதை தான் கெடுக்கணும்னு நினைக்கிற, இந்த சமுதாயத்தை கெடுக்க வேணாம், பொம்பளை பசங்களை கெடுத்தா போறோம்னு நினைக்கிறாங்க. கவனம் தேவை. அப்ப மிதுன ராசி என்பர்களே, பணங்காசு வருமானங்கள் வந்து சேரும். பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த பண கஷ்டங்கள் தீரும், வருமானங்கள் அதிகரிக்கும். விருப்பம் போல வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அல்லது உங்களுக்கு இந்த செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு சாமி, நல்லா இருந்த பிசினஸ், நல்லா இருந்த கம்பெனி இப்படி ஆயிடுச்சு, நல்லா இருந்த ஃபேமிலி இப்படி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு யாராக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய குடும்பமா இருந்தாலும் சரிதான், இந்த செய்வினை பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அங்கு நிம்மதி இருக்காது. அதை உடனடியாக கவனிக்க வேண்டும், அலட்சியம் வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், குறிப்பா இரண்டாவது திருமணங்கள், அதற்காக காத்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், திருமண யோகங்கள் கைகூடும். இரண்டாவது திருமணம், முப்பத்தெட்டு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு, செகண்ட் மேரேஜஸ்க்காக இருக்குன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்க ஜாதகத்தை பாருங்க, சொல்ற பரிகாரங்களை செய்யுங்க. இமீடியட்டா அவனுக்கு அடுத்த திருமண யோகங்கள் அமையும், கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே.